ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 1969 முதல் 1982 வரை வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட 9 தமிழ் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1969இல் வெளிவந்த சிவந்தமன் படம்தான் முதன் முதலில் தமிழில் வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட முதல் படமாகும். sivaji காஞ்சனா நடித்த படமாகும். ஸ்ரீதர் இயக்கிய படம். இந்த படத்தின் பாடல் காட்சிகள் வெளிநாடுகளில் எடுக்கப்பட்டன. ஒரு ராஜா ராணியிடம், பாவை யுவராணி கண்ணோவியம் ஆகிய பாடல்கள் வெளிநாடுகளில் எடுக்கப்பட்டன. பிரான்சின் தலைநகர் பாரிஸ் மற்றும் ஆல்ப்ஸ் மலை பகுதிகளில் படமாக்கப்பட்டன. இந்த படத்தின் இசை MS Viswanathan. அடுத்து 1973இல் வெளிவந்த உலகம் சுற்றும் வாலிபன் முதன் முதலில் mgr நடித்து வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட படமாகும். இந்த படம் ஜப்பான், தாய்லாந்து, ஹாங்காங், சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் எடுக்கப்பட்டன. mgr தயாரித்து இயக்கிய படமாகும். mgr, மஞ்சுளா, லதா, சந்திரகலா மற்றும் பலர் நடித்த படம். இசை MS Viswanathan. அடுத்து 1975இல் வெளிவந்த படம் அவன்தான் மனிதன். sivaji கணேசன், மஞ்சுளா, ஜெயலலிதா, முத்துராமன் மற்றும் பலர் நடித்த படமாகும். இந்த படத்தில் sivaji மஞ்சுளா சம்பந்தப்பட்ட காட்சிகள் மலேசியாவில் எடுக்கப்பட்டன. ஜெனிதா வனிதா என்ற பாடல் காட்சிகள் வெளிநாடுகளில் எடுக்கப்பட்டன. இசை MS Viswanathan. அடுத்து 1978இல் வெளிவந்த படம் பிரியா. ரஜினி, ஸ்ரீதேவி மற்றும் பலர் நடித்த படமாகும். SP Muthuraman இயக்கிய படம். ரஜினி நடித்து வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட முதல் படமாகும். இந்த படமும் சிங்கப்பூர், மலேசியா, ஹாங்காங் போன்ற நாடுகளிலிருந்து எடுக்கப்பட்டது. இசை இளையராஜா. அடுத்து 1979இல் வெளிவந்த படம் நினைத்தாலே இனிக்கும். கே. பாலச்சந்தர் இயக்கிய படம். கமல், ரஜினி, ஜெயபிரதா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படமும் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற வெளிநாடுகளில் பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட படமாகும். இந்த படத்திற்கு இசை MS Viswanathan. அடுத்து 1979இல் வெளிவந்த படம் ஒரே வானம் ஒரே பூமி. ஜெய்சங்கர், KR Vijaya மற்றும் பலர் நடித்த படம். IV Sasi இயக்கிய படம். முதன் முதலில் அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட தமிழ் படமாகும். இசை MS Viswanathan. அடுத்து 1980இல் வெளிவந்த படம் தர்மராஜா. இந்த படத்தில் sivaji கணேசன், KR Vijaya மற்றும் பலர் நடித்துள்ளனர்.
MA Thirumugam இயக்கிய படம். இந்த படமும் வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட படமாகும். இசை MS Viswanathan. அடுத்து 1980இல் வெளிவந்த படம் ரத்த பாசம். sivaji, ஸ்ரீபிரியா, ஜெயசித்ரா மற்றும் பலர் நடித்த படம். இசை MS Viswanathan. இந்த படமும் வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட படமாகும். படத்தின் பாதி பகுதியை இயக்குனர் கே விஜயனும் பின்னர் பாதி பகுதியை sivaji கணேசனும் இயக்கினர். அடுத்து 1982இல் வெளிவந்த படம் வசந்தத்தில் ஓர் நாள். sivaji, ஸ்ரீபிரியா மற்றும் பலர் நடித்த படம். இசை MS Viswanathan. இந்த படமும் வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட படமாகும். இந்த படத்தை இயக்கியவர் AC Tirlokchandar. இந்த படம் 100 நாள் ஓடவில்லை, 50 நாள் ஓடியது. தர்மராஜாவும் 70 நாள் வரை ஓடியது. ஆனால் மற்ற படங்களெல்லாம் நல்ல வெற்றி படங்கள் தான். இதில் பிரியா படத்தை தவிர மற்ற எல்லா படங்களுக்கும் இசையமைத்தவர் MS Viswanathan என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது 1982 வரை எடுக்கப்பட்ட தமிழ் படங்களை பற்றின விவரம்தான் இப்பொழுது இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சரி வர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.